வாக்கு தாடி மகராசி உயிர் யாவும் படைக்கின்ற ஜனனி, பம்பை ஒலியோடு வர வேண்டும் பவனி. இந்து முஸ்லீமுக்கும் ரத்தம் ஒன்றல்லவா, சூசை வடிவேலும் ஒரு தாயின் பிள்ளை அல்லவா? சந்தன பூசிக்கோ, குங்குமம் பூசிக்கோ, தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. சந்தன பூசிக்கோ, குங்குமம் பூசிக்கோ.
Hi guys, welcome to Anu's Kitchen and Lifestyle. Today special, இன்றைக்கி வந்து நாங்கள் காஞ்சிபுரத்தில் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். சண்டே வந்து அம்மா வீட்டில் வந்து கூழ் ஊற்றுனாங்க ஆடி மாதத்துக்கு. ஸோ அதனால் வந்து அங்கே தான் இருக்கோம். மார்னிங் வந்து ஏஞ்சி நான் வந்து ஒரு குட்டியாக ஒரு கோலம் போட்டாச்சு. ஸோ ஃப்ரைடே சாட்டர்டே ரெண்டு நாளுமே கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் உடம்புமே கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் குட்டியாக காம்பேக்டாக இந்த கோலம் தான் வந்து போட்டிருந்தேன். பார்த்திங்கன்னா வீடெல்லாம் மாப் போட்டு எல்லாம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ வந்து சாட்டர்டே ஆஃப்டர்நூன் எடுத்த வீடியோ. அதாவது அம்மா வந்து பக்கத்தில் அடுப்பு பற்ற வச்சு பெரிய பாத்திரத்தில் வந்து கூழ் வந்து பண்ணாங்க. ஸோ அதை எடுத்த வீடியோ தான் இது. பார்த்திங்கன்னா முந்தின நாளே கூழ் செஞ்சால் தான் நம்ம மறுநாள் வந்து மார்னிங் வந்து கூழ் ஊற்ற முடியும் இல்லையா? ஸோ அதனால் கூழ் வந்து செஞ்சாச்சு. மார்னிங் வந்து எல்லோரும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு, நான் வந்து ஃப்ரைடே வந்து அம்மா வந்து புடவையில் வச்சு கொடுத்தாங்க இல்லையா, அந்த பேங்கிள்ஸ் வந்து நான் போடவே மறந்துட்டேன். ஸோ அன்றைக்கி போடவே இல்லை. அதை வந்து அம்மா திட்டிகிட்டே இருந்தாங்க, இன்னுமே கையில் போடலையா நீ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணிடலாம். வளையல் வந்து எப்பயுமே கண்ணாடி பேங்கிள்ஸ் போடுறோம் அப்படின்னா நம்ம ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு போடுறது பெஸ்ட்டு. அது ஓட்டெல்லாம் விட்டுருக்கும், உடஞ்சி போயிருக்கும் மேபி, அது தெரியாது. பாருங்களேன், புசுமா சன்விகா வந்து நான் போடுறேன் அப்படின்ட்டு அதுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே சும்மா கையை வச்சு இப்படி இப்படி தள்ளி விட்டுட்டு இருந்துச்சு. நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் பக்கத்தில் நின்றுட்டு பண்ணிகிட்டே இருக்கோங்க. நான் என்ன பண்ணுறன்றதே வாட்ச் பண்ணுறதே அதை சன்விகாவுக்கு வேலையாக போச்சு. பார்த்திங்கன்னா எங்கே என்ன நம்ம பண்ணாலுமே கூட இருப்பாள். சூப்பராக இருக்குது இல்லையா வளையல். நான் வந்து மெரூன் கலர் வந்து வாங்க, மெரூன் கலர் தான் எனக்கு வேணும்னு சொல்லி போட்டாச்சு. காயத்ரிக்கு வந்து க்ரீன் கலர். ஸோ அம்மா வந்து கொழுக்கட்டை வந்து பண்ணியாச்சு. நான் வந்து பூஜை வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு வந்து வாஷ் பண்ணியிருந்தேன். காவியா வந்து விலாக் இன்றைக்கி வந்து காவியா தான் வந்து விலாக் எடுக்க போகிறா. அவங்க டேடியுமே கொஞ்சம் வேலையாக இருக்காங்க. ஸோ அதனால் காவியா தான் விலாக் எடுத்துகிட்டு இருக்கு. பாருங்கள், இங்கேயும் வந்து நின்றுட்டுருக்கு. அனு வா போகலாம், அனு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் புசுமா கூட வந்து உக்காந்துடுச்சு ஒரு வழியாக போயிட்டு. பாருங்கள், சன்விகா எவ்வளோ சூப்பராக க்யூட்டாக ரெடி ஆகிருக்கு. சிவன்யாவுமே ரெடி ஆயாச்சு, குளிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்றாங்க. பார்த்திங்கன்னா எப்பயும் போல் புசுமாக்கு வந்து எலுமிச்சை பழம் மாலை கோக்கிறது தான் வேலை. பார்த்திங்கன்னா சன்விகா சொல்லிகிட்டு இருக்கு, பழத்துக்கு, எலுமிச்சை பழத்துக்கு ஊசி போடுறா சிவன்யா, ஊசி போடுறாங்க அப்படி சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறமா பக்கத்தில் வந்து தூக்கி தொலைவா உட்கார வச்சுட்டோம். ஏன்னா கண்ணில் ஊசி கீசி பட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு இவளுமே குட்டி பாப்பா. ஸோ அதனால நாங்கள் வந்து சன்விகா வந்து நகர்த்தி உட்கார வச்சுட்டு சிவன்யா வந்து சூப்பராக வந்து எலுமிச்சை பழம் மாலை வந்து சூப்பராக கோத்துட்டா பாருங்க. அதை நல்லா கற்றுக்குச்சுங்க. எங்கே எப்படி எங்கே போனாலுமே நான் தான் பண்ணுவேன் மம்மி அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருந்துச்சு. பார்த்திங்கன்னா அது குளிச்சுட்டு கரெக்டாக அதோட வேலையே கட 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 கடன்னு பண்ணிடுச்சு. மார்னிங் வந்து டிஃபன் வந்து செஞ்சு கொடுத்தாச்சு பசங்களுக்கு, சாப்பிட்டாங்க. நான் வந்து பிள்ளையாருக்கு வந்து பூஜை பண்ணாச்சு. பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு பச்சையம்மன், அம்மா வீட்டுக்கு வந்து குலதெய்வம் வந்து பச்சையம்மன். ஸோ அதனால் அந்த சாமி தான் வந்து நாங்கள் ஆல்ரெடி புடவை படைக்கிறதுக்கு எடுத்தோம் இல்லையா, அப்படியே கீழே தான் அப்படியே அலங்காரத்தோடு இருந்தாங்க. இன்றைக்கி தான் மார்னிங் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இன்றைக்கி நியூவாக வேறு அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா சிவன்யா வந்து மாலை கோத்துட்ட பிறகு நம்ம கோத்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டா. ஸோ நம்ம பூஜை பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். நாங்கள் நல்லெண்ணெய் விட்டு பிள்ளையாருக்கு காப்பு நல்லெண்ணெய் காப்பு கொடுத்துட்டு பிள்ளையார் பூஜை வந்து சூப்பராக பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா கூழ் அம்மா செஞ்சு வச்சுருந்தாங்களே, அதில் பாதி கூழுக்கு முக்கால்வாசிக்கு கிட்ட எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து உப்பு போட்டு கரைச்சிட்டு கூழ் கரைக்கிறது அந்த ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நீங்கள் என்னோடய ஷார்ட்ஸை வந்து ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நிறைய விஷயம் ஷார்ட்ஸில் வந்து போட்டிருப்பேன். சாமியோட அலங்காரம் அப்படி எல்லாமே. அம்மா வீட்டுக்கு குலதெய்வம் பச்சையம்மன்றதுனால இங்கே வாங்கக்கூடிய சாமி வந்து பச்சை கலர் நிறத்தில் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சாச்சு. நீங்கள் அதில் நிறைய ஷார்ட்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிறைய சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே சொல்லியிருப்பேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் விளக்கு வந்து ஏற்றியாச்சு. விளக்கு 2 குத்து விளக்கு, 2 குட்டி குத்து விளக்கு ஏற்றியாச்சு. நீங்கள் ஷார்ட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஷார்ட்ஸில் நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னீங்கன்னா, ஷார்ட்ஸ் எடுக்கிறப்ப வீடியோ ஷார்ட்ஸுக்காண்டி எடுக்கிறப்ப தான் வந்து அந்த இன்சிடெண்ட் நடந்தது. என்னன்றதை நீங்கள் வீடியோவில் போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வேப்பிலெல்லாம் உருவி சாமிக்கு போடுறப்ப ஒரு வேப்பிலை கரெக்டாக சாமியோட ஃபேஸ் கிட்ட நின்றுச்சு. அதுவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, இது வந்து வெளியே கூழ் ஊற்றுறவங்களுக்கு எல்லாருக்கும் பணம் கொடுக்கறதுக்காண்டியும் கொழுக்கட்டை, மொச்சைக்கொட்டை, முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு குழம்பு, வெண்பொங்கல், முருங்கைக்கீரை. ஸோ இதுதான் இன்றைக்கி ஸ்பெஷலு. பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாச்சு.
அப்பா வந்து மார்க்கெட்டுக்கு போயிருக்காங்க, சிக்கன் அதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்காக. அவர் வருவாருன்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், அவங்க வரவே இல்லை. ஸோ லேட் ஆகும் போல். நாங்கள் அதுக்குள்ளே வந்து அம்மா வந்து சரி சாமி கும்பிட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கூழ் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா கூழில் வந்து ஒரு வேப்பிலை வந்து போட்டாச்சு. போட்டால் தான் சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் போட்டாச்சு. போட்டுட்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம், அதுக்குள்ளே வராங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம். நாங்களுமே எல்லாத்தையுமே ஸ்லோவாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே மார்க்கெட்டில் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சா என்னன்னு தெரியல, அப்பா வந்து வரல. வந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யணுன்னா இன்னும் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கரெக்டாக ஒரு 11 o'clock, I think 11 o'clock குள்ளாரவே வந்து கூழ் வந்து ஊற்றியாச்சு. அப்போ தான் எல்லாருமே வந்து கூழ் வாங்கிட்டு போவாங்க. நமக்கு லேட் ஆகிடுச்சுன்னா எல்லோரும் சாப்பிட்ருவாங்க இல்லையா, அதனால் நாங்கள் வந்து பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா பொங்கல், மொச்சக்கொட்டை போட்டு அந்த குழம்பு, கீரை, கொழுக்கட்டை இதெல்லாம் நம்ம வச்சு இலை தளிகை வந்து இட்டாச்சு. ஒரு சிலர் வந்து கூழ் வந்து ஊற்றிட்டு ஈவினிங்காக தான் வந்து பொங்கல்லாம் வச்சு படைப்பாங்க. அம்மா வீட்டில் நாங்கள் எல்லாமே வந்து மதியமே ஆஃப்டர்நூனே ஒரே வழியாக வந்து வச்சு சாமி கும்பிட்டுறது. பார்த்திங்கன்னா அந்த போர்டு பின்னாடி உங்களுக்கு தெரியும், அந்த சாமி வந்து பெயிண்டிங்கில் பண்ணி வச்சுருக்க அந்த போர்டு வந்து ரொம்ப மாரியம்மன் நிறுத்தி வச்சுருக்கோம். அதை நான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், மறந்தே போச்சு.
அங்க பாரு அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வானச்சவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே வைர தீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு, பண்ணாரி பாதத்தில் பூஜைய போடு.
அம்மா எழுந்து நீ ஆட்டம் போடு, இந்த ஊரு செழித்திட வாக்கு கூறு.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.
தின்னக்கு தின்னக்கு தா, தின்னக்கு தின்னக்கு தா, ஜல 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 தின்னக்கு தின்னக்கு தா. சக்தி அலங்காரி சந்தன பூமாரி தாயி பராசக்தி தின்னக்கு தின்னக்கு தா. தாயே நீதானே ஊராளும் நாயகி, வானம் எட்ட மக்களும் கொட்ட வந்தாடு மாரியே, ஜெய ஜெய சக்தி சிவ சிவ சக்தி.
வானம் எட்ட வத்தல் கொட்ட வந்தாடு மாரியே.
வெளியே எல்லாருக்குமே கூழை வந்து ஊற்றி, கூழ் வந்து பாத்திரமே காலி ஆயிடுச்சுங்க. கொஞ்சமாக படையலிட்ட கூழ் மட்டும் கொஞ்சமாக வச்சுருந்தோம், அதை தான் நாங்களே சாப்பிட்டோம். ஸோ கூழ் வந்து கம்ப்ளீட்டாக காலி கரைச்சி, அது பாருங்களேன், சுத்தமாக எல்லாத்தையும் எடுத்து ஊற்றியாச்சு, காலி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க அம்மன் கூழ். சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இப்போ ஆஃப்டர்நூன் லஞ்சு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாங்கள் வந்து சிக்கன் பிரியாணி சீரக சம்பா ரைஸ் போட்டு பிரியாணி செய்யலாம்னு டிசைட் பண்ணியிருக்கோம்.
நானு சன்விகாவும் பிரியாணி செய்ய போகிறோம். இல்லை அம்மா தானே? பெரியமாக்கு பெரியமாக்கு முத்தத்தா. ஐயோ, பை பை சொல்லு.
Bye bye.
கை தூக்கி சொல்லு. Bye bye.
Bye bye.
See you.
See you.
Plum kiss. வா, இன்னொரு வாட்டி.
நாங்கள் வந்து பிரியாணி வந்து செய்யலாம்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுப்பில் வந்து பிரியாணி செஞ்சால் தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அம்மா வீட்டுக்கு நாங்கள் போனோம்னா பிரியாணி வந்து அடுப்பில் தான் செய்வோம். பாருங்கள், இந்த குட்டீஸுங்க பண்ணுற அட்டகாசத்தை பாருங்கள், ஒரே அமக்கலம். அங்கே வந்து போகவே இல்லை. உள்ளே போங்க சொன்னால் நாங்கள் தான் வந்து அடுப்பில் ஏதோ புகையில் வந்து இது பண்ணுறோன்னா இவங்க போகவே மாட்டேன்னாங்க. அங்கே ரிலாக்ஸாக தான் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் வெயில், கொஞ்ச நேரம் மூடிட்டு அந்த மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. சூப்பராக நாங்கள் வந்து பிரியாணி வந்து செஞ்சாச்சுங்க. நாங்கள் வந்து ஃபேமிலியாக ரொம்ப ஜாலியாக அன்னைக்கு ஆஃப்டர்நூன் வந்து எல்லோரும் சிக்கன் பிரியாணி வந்து சாப்பிட்டோம். எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ உதிரியாக, எவ்வளோ பிரியாணி வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா இருந்துச்சு, ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. அன்றைக்கி எல்லாருமே எனக்கு கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டோம். ஏன்னா மார்னிங் வந்து கூழ் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ அதனால் வந்து சிக்கன் வந்து அம்மா வந்து சிக்கன் ஃப்ரை வந்து சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ சிக்கன் ஃப்ரை பண்ணாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா மருதாணி வந்து ஆல்ரெடி சாட்டர்டேவே வந்து காவியா வந்து பறித்து கொண்டாந்து வச்சா. காவியாவுக்கு வந்து ஸ்கூலில் வைக்கக்கூடாது, மம்மி உனக்கு நான் தான் மருதாணி வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரே ஆடம். நீ மருதாணி நான் வைக்கிறதுக்கு அலோ பண்ணலை அப்படின்னா நான் நீ பறித்து வந்த மருதாணி மொத்தத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே கொட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரே அமக்கலம் பண்ணிட்டு இருந்தா. சரி வை காவியான்னு சொன்னேன். காவியா ஒரு கையில், எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு கையில் வந்து மருதாணி வச்சாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் காரில் அப்படியே தான் வச்சுட்டு வந்தேன். இங்கே எங்கள் வீட்டுக்கு திருவள்ளூருக்கே வந்தாச்சு. நாங்கள் வந்துட்டு வாஷ் பண்ண பிறகு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக பற்றிருக்கு. ஸோ நைட்டில் வைக்கிறத விட பகலில் வச்சுட்டோம்னா நமக்கு கொஞ்சம் வேலை முடியும், பெட்டு அதெல்லாம் ஆகாமல் இருக்கும். ஸோ எனிவே அன்னிய டே எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. ரொம்ப சூப்பராக, ரொம்ப ஃபன்னாக, ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். இது வரைக்கும் எங்கள் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங். Bye bye.
புறத்தீர அருள் வாக்கு ஆடி மகராசி உயிர் யாவும் படைக்கின்ற ஜனனி, பம்பை ஒலியோடு வர வேண்டும் பவனி. இந்து முஸ்லீமுக்கும் ரத்தம் ஒன்றல்லவா, சூசை வடிவேலும் ஒரு தாயின் பிள்ளை அல்லவா. சந்தனம் பூசிக்கோ குங்குமம் பூசிக்கோ, தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. சந்தனம் பூசிக்கோ குங்குமம் பூசிக்கோ, தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. தாய் பராசக்தி ஒன்றென.